Meenakshi Medical College Hospital and Research Institute, Kanchipuram. Accredited A+ by NAC.
மிக பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்திய அகமதாபாத் விமான விபத்து தொடர்பாக டாடா நிறுவன தலைவர் சந்திரசேகரன் விளக்கம் ஒன்றை அளித்திருக்கிறார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்க இணைகிறார் எமது செய்தியாளர் ரமேஷ்குமார். ரமேஷ்குமார், வணக்கம். இது தொடர்பான விளக்கத்தில் சந்திரசேகரன் தரப்பிலிருந்து என்னென்ன விஷயங்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன?
இது போன்ற ஒரு விமான விபத்தை நான் என்னுடைய வாழ்க்கையில் பார்ப்பேன் என நினைத்து கூட பார்த்ததில்லை என டாடா சன்ஸ் குழும தலைவர் சந்திரசேகரன் தெரிவித்திருக்கிறார். குருகிராமில் ஏர் இந்தியா நிறுவனத்தினுடைய தலைமை அலுவலகம் அமைந்திருக்கிறது. அங்கு நேரில் சென்ற டாடா சன்ஸ் குழும தலைவர் சந்திரசேகரன் 700க்கும் மேற்பட்ட ஏர் இந்தியா நிறுவன ஊழியர்கள் மத்தியில் அவர் உரையாற்றினார். இந்த ஏர் இந்தியா விமானத்தை டாடா சன்ஸ் தான் வாங்கி நிர்வகித்து வருவது என்பது குறிப்பிடத்தக்கது. ஊழியர்கள் மத்தியில் பேசிய அவர், நான் என்னுடைய வாழ்க்கையில் பல இடர்பாடுகளையும் நெருக்கடிகளையும் சந்தித்திருக்கிறேன். ஆனால் இந்த விமான விபத்து என் வாழ்க்கையில் மிகப்பெரிய மனவேதனையை ஏற்படுத்தி இருக்கிறது. இது போன்ற ஒரு விபத்தை நான் பார்ப்பேன் என நினைத்து கூட பார்த்ததில்லை. விமான போக்குவரத்து என்பது மிகவும் சிக்கலான ஒரு வியாபாரம். இது ஒரு சிக்கலான இயந்திரம். பல ஆண்டுகளாக பல இன்ஸ்பெக்ஷன்கள், பல சோதனைகள், பல சான்றிதழ்கள் என அனைத்தும் சரிபார்க்கப்பட்டு முழுமையாக்கப்பட்ட பின்னரும் இந்த விபத்து நடந்திருக்கிறது. எனவே விசாரணைக்கு பிறகுதான் விபத்து ஏன் நடந்தது என்பதை நாம் கண்டுபிடிக்க முடியும். ஆனால் நாம் என்ன சொன்னாலும் என்ன செய்தாலும் இழந்த உயிர்களை அது ஒருபோதும் மீட்டு கொண்டு வரப்போவதில்லை. ஆனால் நம்முடைய வேலை என்பது ஏர் இந்தியாவை ஒரு சிறந்த இடத்திற்கு, ஒரு தகுதியான இடத்திற்கு, மக்கள் நம் மீது வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கைக்கு தகுதியான ஒரு இடத்திற்கு ஏர் இந்தியாவை நாம் கொண்டு செல்ல வேண்டும் என தெரிவித்திருக்கிறார். நாம் எல்லாவற்றிலும் உறுதியோடு இருக்க வேண்டும், சரியான பாதையில் செல்ல வேண்டும். பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு குடும்பத்திற்கும் உதவ நாம் மனிதாபிமானத்தால் முடிந்த அனைத்தையும் செய்ய வேண்டும். நாம் உறுதியோடு இருக்கிறோம். நாம் என்ன செய்வோம் என்பதை பற்றி பேசுவதற்கு இது நேரமில்லை. இருப்பினும் இழந்த அனைவரையும் நம் குடும்பமாக என்றென்றும் கருதுவோம் என்று நான் உறுதியளிக்க விரும்புவதாக சந்திரசேகரன் அவர்கள் தற்போது உருக்கமுடன் தெரிவித்திருக்கிறார்.
நன்றி ரமேஷ்குமார், உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு.
Meenakshi Medical College Hospital and Research Institute, Kanchipuram. Accredited A+ by NAC.